தினசரி சமையலில் இன்னைக்கு நார்த்தங்காய் சாதம் எப்படி பண்ண சொல்லிட்டு பார்க்கலாங்க. எல்லோரும் பண்ணுற மாதிரி இல்லாமல் ஒரு சில வித்தியாசங்களோட கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்க. இந்த நார்த்தங்காய் சாதம் செய்ய தேவையான பொருட்கள் என்னென்னு சொல்லிட்டு இப்போ பார்த்துட்டு வந்துடலாம். நார்த்தங்காய் சாதம் செய்ய தேவையான பொருட்கள்: உதிரியாக வேக வைத்த பச்சரிசி சாதம் 100 கிராம் அளவு, நார்த்தங்காய் 1, சிகப்பு மிளகாய் 2, பச்சை மிளகாய் 1, கடலை பருப்பு 1 டீஸ்பூன், உளுத்தம்பருப்பு அரை டீஸ்பூன், வெந்தயம் 2 சிட்டிகை, கடுகு 1/4 டீஸ்பூன், முந்திரி பருப்பு விரும்பும் அளவு, மஞ்சள் தூள் சிறிதளவு, பெருங்காயத்தூள் விரும்பும் அளவு, உருவிய கறிவேப்பிலை விரும்பும் அளவு, எண்ணெய் தேவைப்படும் அளவு, உப்பு தேவையான அளவு. நார்த்தங்காய் சாதம் செய்யறதுக்கு தேவையான பொருட்கள் எல்லாம் பார்த்தாச்சு இல்லைங்களா? இப்போ எப்படி பண்ண சொல்லிட்டு சொல்கிறேன். முதல்ல வந்து சாதத்தை, பச்சரிசி சாதத்தை வந்து இந்த மாதிரி உதிரியாக வேக வச்சு வச்சுக்கணுங்க. நல்லா கையில் வந்து உதிர்த்து விட்டுக்கோங்க. நார்த்தங்காயை வந்து தோல் எடுத்துட்டு உதிரி பண்ண முடிஞ்சால் உதிரி பண்ணிக்கோங்க. இல்லைன்னா இதை வந்து நம்ம எலுமிச்சம்பழம் மாதிரி நல்லா ரெண்டாக கட் பண்ணிட்டு ஜூஸ் புழிஞ்சு வச்சுக்கலாம். இப்போ நான் வந்து ஜூஸ் மாதிரி புழிஞ்சு வச்சுருக்கேங்க. நம்ம எவ்வளோ சாதம் வச்சுருக்கோமோ அதுக்கு தகுந்த மாதிரி ஜூஸ் மாதிரி பிழிஞ்சு எடுத்துட்டேன். இப்போ இதுக்கு வந்து ஒரு இதை வறுக்க போகிறேன். முதல்ல ஒரு வாணலியை வந்து நல்லா சூடு பண்ணிக்கணும். சூடு பண்ண பிறகு தான் நம்ம வெந்தயத்தை போடணும். சூடு பண்ணுறதுக்கு முதல்ல போடக்கூடாதுங்க. இப்போ வந்து இல்லை கொஞ்சமாக வந்து வெந்தயம் சேர்த்துக்கிறேன். வெந்தயம் வறுக்கிறப்ப கசக்காமல் வறுக்கணும் அப்படின்னா முதல்ல வந்து பேன் சூடாக இருக்கணும், அதுக்கப்புறம் போடணும். போட்ட பிறகு நம்ம வந்து இந்த மாதிரி கலந்து விடுறப்போ ஜஸ்ட் ஒன்றோ ரெண்டோ வெடிக்கும். அந்த வெடிக்கிற அளவுக்கு இருக்கணும். ஸ்லோ ஃப்ளேமில் வைக்கக்கூடாது, ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு வறுக்கணும். அப்போ தான் வந்து நம்மளுக்கு வெந்தயம் வந்து கசக்காமல் வறுக்க முடியும். குறைச்ச தணலில் வச்சுட்டு கொஞ்சம் ரொம்ப நேரம் வந்து ஃப்ரை பண்ணிங்கன்னா வந்து வெந்தயம் கசந்துடும். நிறுத்தினீங்கன்னா உங்களுக்கு தெரியும், ஜஸ்ட் ஒன்றோ ரெண்டோ வெடிக்கும் பாருங்கள். அப்போ வந்து இது வறுபட்டது சரியாக இருக்கும். இந்த வெந்தயத்தை தனியாக எடுத்துடலாம். இப்போ இதே பேனில் வந்து நம்ம மிளகா சேர்த்து வறுக்கலாங்க. மிளகா சேர்க்குறப்ப கொஞ்சம் நெடி அதிகமாக வரும். அதனால் வந்து கொஞ்சமாக உப்பு சேர்த்திங்கனாக்கா வந்து நெடி வராது. வீடெல்லாம் லேசாக உப்பு தூவிட்டு வறுத்துக்கலாம். வந்து கல் உப்பு கூட போடலாங்க இந்த மாதிரி வறுக்கிறதுக்கு, இல்லைன்னா பொடி உப்பு வேணாலும் போடலாம். உப்பு சேர்த்து வறுப்படுறப்போ மிளகா வந்து சீக்கிரமாகவும் வறுபடும். அதே நேரம் நம்மளுக்கு அந்த தொண்டை கமரல் ஒரு மாதிரி நெடி வரும் பாருங்க, அது வராமல் இருக்கும். இது வந்து ஜஸ்ட்டு ஒரே ஒரு நிமிஷம் வறுத்த பிறகு கொஞ்சம் குறைச்ச தணலில் வச்சுட்டு வறுத்துக்கோங்க. எடுத்து மாற்றிடுறேன். வெந்தயம் வறுத்தது இதோட இதையும் போட்டுக்கலாம். இப்போ இது ரெண்டோட ஒரே ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துக்கிறேங்க. இதை மூணையும் வந்து சேர்த்து இடித்து கொண்டு வந்துடுறேன். இது இடிக்கிறது பார்த்தீங்கன்னா நம்ம வந்து மிக்சியில் போட்டால் சரியாக வராது. ஒருவேளை நீங்கள் மிக்சியில் போடுறதா இருந்தால் கூடுதல் குவான்டிட்டி போடலாம். இந்த மாதிரி வெந்தயம் போட்டுட்டு மிளகா போட்டு மிக்சியை ஒரு தடவை திருப்பிக்கோங்க. கடைசியாக பச்சை மிளகா போட்டு ஏக்கிக்கோங்க. இப்போ இது பாருங்கள், இடித்தது வந்து இந்த மாதிரி கொரகொரப்பாக இடிச்சிருக்கேங்க. ரொம்ப நைஸாக இடிக்கக்கூடாது. இதை வந்து சேர்க்குறப்போ நம்ம நார்த்தங்காயினுடைய ஃப்ளேவரோட அந்த வெந்தயம் சேர்க்குறப்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். ஆறு சுவையும் சேரும் அந்த ரைஸு. எப்போதும் சும்மா தாளித்து செய்கிறத விட இந்த மாதிரி செஞ்சிங்கன்னா இன்னும் கூடுதல் சுவையை கொடுக்கும். இப்போ இதை வந்து லாஸ்ட்டில் தான் போடணும் எப்படின்னு சொல்கிறேன். இப்போ இந்த நார்த்தங்காயை வந்து கொஞ்சம் ஜூஸ் பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சம் வந்து இந்த மாதிரி சொலையாக இருக்கிறப்ப எப்படி உரிக்கிறதுன்னு சொல்கிறேங்க. இந்த மாதிரி ஒரு கிச்சன் சிசர்ஸ் எடுத்துக்கோங்க. இப்போ இதில் வந்து இப்படி மேலே இருக்கிறத இப்படி கட் பண்ணிவிடுங்க.
இப்படி கட் பண்ணிட்டீங்கன்னா நம்மளுக்கு வந்து இது வந்து கொஞ்சம் சுலபமாக உரிக்க வரும். கொஞ்சம் வந்து இந்த முத்தை வந்து நம்ம உதிர்த்து வச்சுக்கலாம் ஈஸியாக. ஜூஸாகவும் போடலாம். இந்த மாதிரி உதிர்த்த முடிஞ்சதுனாக்க இந்த மாதிரி உதிர்த்து வச்சுக்கிட்டிங்கனாக்க இதுவும் கூட போடலாம், கொஞ்சம் நல்லாயிருக்கும். இப்போ இந்த பேனில் வந்து எண்ணெய் விட்டு வச்சுருக்கேங்க. அதில் முதல்ல கடுகு சேர்த்துக்கலாம். இப்போ இது பாருங்கள், வெடிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இதோட உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கிறேன். கடலைப்பருப்பு போட்டுக்கலாம். கருவேப்பிலை, முந்திரி பருப்பு சேர்த்துறேன். முந்திரி பருப்பு சேர்த்த பிறகு கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். முந்திரி பருப்பு பாருங்கள் நல்லா வறுபட ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். ஓவர் ஃப்ரை பண்ணிடாதீங்க. இப்போ கருவேப்பிலை கொஞ்சமாக பெருங்காயத்தூள் போட்டுக்கிறேன். இப்போ இதில் வந்து சாதம் சேர்த்துறேன். மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ நான் வந்து அதை ஜூஸ் பிழிஞ்சி வச்சுருக்கிறதுல கொஞ்சம் உப்பு போட்டிருக்கேங்க, அதனால் கொஞ்சம் குறைச்சி சேர்த்துக்கலாம். இப்போ வந்து இது வந்து விட்டமின் சி ரிச்சு, நம்ம எல்லாருக்கும் தெரியும். எலுமிச்சம்பழத்தை விட இந்த நார்த்தங்காயில் வந்து விட்டமின் சி இன்னும் அதிகம். இதில் சுவையை பார்த்தீங்கன்னா வந்து நார்த்தங்காயில் புளிப்பு இருக்கும், லேசான கசப்பு இருக்கும், துவர்ப்பு இருக்கும். பொதுவாக எல்லாரும் ஒரு சிவப்பு மிளகா ஒரு பச்சை மிளகா கிள்ளி போட்டு தாளிப்பாங்க. இந்த மாதிரி வெந்தயம் போட்டு யாரும் செய்ய மாட்டாங்க. ஒரு தடவை ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னா அப்புறம் நீங்கள் ரெகுலராக வெந்தயம் போட ஆரம்பிச்சிருவீங்க. இல்லை நான் வெந்தயம் சேர்க்காத டிஷ்ஷே இல்லைங்கிற அளவுக்கு நான் வந்து வெந்தயம் வந்து சேர்க்க ஆரம்பிச்சிட்டேன் எல்லாத்துலேயுமே. அந்த அளவுக்கு நமக்கு கட் ஹெல்த்தி வெந்தயம் வந்து அவ்வளோ உடம்புக்கு ரொம்ப நல்லது. கொஞ்சமாக சேர்த்தா கூட அது கூடுதல் சுவையை கொடுக்கும். ஆனால் அது எப்படி பண்ணுதுன்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்கிறதா ரொம்ப முக்கியம். இப்போ இது பாருங்க, சாதம் நல்லா சூடாயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் இந்த நார்த்தங்காயை போட்டுடலாம். லாஸ்ட்டில் தான் போடணுங்க. அதே மாதிரி இந்த இடித்து வச்சதை நம்ம காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கலாம். இப்போ இதுக்கப்புறம் ஆஃப் பண்ணிடுறேங்க. ஏன்னா நார்த்தங்காய் வந்து நமக்கு அந்த புளிப்பு வந்து அந்த சூட்டில் வந்து குறைஞ்சிடக்கூடாது. இந்த நார்த்தங்காய் ஜூஸ் மாதிரி பண்ணி வச்சுருக்கிறது கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேங்க. இப்போ இந்த சாதம் ரெடி ஆயிடுச்சு. இப்போ பரிமாறத்துக்கு டிஸ்பிளேக்கு ரெடி பண்ணி வச்சிடலாம்.
narthangai sadham எப்படி பண்ண சொல்லிட்டு இப்போ ஒரு ரீகேப் பார்க்கலாங்க. வெறும் பேனை வந்து நல்லா சூடு பண்ணிட்டு அதுல முதல்ல வெந்தயம் சேருங்க. வெந்தயம் 1-2 வெடிக்க ஆரம்பிக்கிறப்ப அதை வந்து எல்லாமே நல்லா வறுபட்டிருக்கும். எடுத்து தனியா ஒரு தட்டில் மாத்திருங்க. அதே பேன்ல சிவப்பு மிளகாய் போட்டு கொஞ்சமா உப்பு சேர்த்து வறுத்துக்கோங்க. உப்பு சேர்த்தா காரல் அடிக்காது. நல்லா வறுப்பட்ட பிறகு ஆஃப் பண்ணிட்டு அதுக்கு பிறகு இந்த வெந்தயம், சிவப்பு மிளகாய், அதோட ஒரு பச்சை மிளகாய் சேர்த்து இடிச்சு எடுத்துக்கணும். இப்போ ஒரு பேன்ல கொஞ்சமா வந்து எண்ணெய் விட்டுட்டு கடுகு சேர்த்து கடுகு பொரிஞ்ச பிறகு உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, முந்திரி பருப்பு சேர்த்த பிறகு கருவேப்பிலை, பெருங்காயத்தூள் எல்லாத்தையும் சேர்த்துக்கோங்க. இதுல நம்ம வேக வச்ச சாதத்தை சேர்த்துக்கோங்க. மஞ்சள் தூள் போட்டுக்கோங்க. தகுந்த அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. கொஞ்ச நேரம் சூடாகிற வரைக்கும் கலந்து விட்டுக்கோங்க. கடைசியா நார்த்தங்காயை வந்து உதிரி உதிரியா நம்ம பிச்சு எடுத்ததை வந்து சேர்த்துக்கோங்க. கடைசியா நம்ம இடிச்சு வச்சதை தூவிட்டு நார்த்தங்காய் ஜூஸையும் சேர்த்துக்கோங்க. நல்லா கலந்து விட்டுட்டு இறக்கினீங்கன்னா மிக சுவையான நார்த்தங்காய் சாதம் ரெடி. மிக சுவையான நார்த்தங்காய் சாதம் ரெடி ஆயிடுச்சு. ட்ரை பண்ணி பாருங்க. இந்த மெத்தட்ல எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். எல்லா டிப்ஸும் நான் சொல்லியிருக்கேங்க. இந்த கசக்காம வெந்தயம் எப்படி பண்ணுதுங்கிற விஷயத்துல இருந்து எல்லாமே சொல்லியிருக்கேன்.